அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாருமே சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மதியம் ஆயிடுச்சு உறவுகளே. இப்போ தான் வந்து சூப்பர்வைசர் வந்தார். வந்து இந்த மாதிரி கோழி குஞ்செல்லாம் வந்து எடுத்து நேற்று நேற்று நைட்லேருந்து இது வந்து நேற்று நைட்டு இழப்பு வந்து நை கோழி குஞ்சு எல்லாமே இது ஒரு முப்பது கோழி குஞ்சு செத்துருக்கு உறவுகளே. நாங்களும் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு தண்ணி தீவனம் எல்லாமே கரெக்டாக தான் வைக்கிறோம். அது என்னன்னு தெரில, அதையும் தாண்டி இந்த கோழி குஞ்சு இந்த பனி ஒத்துக்கலையா என்னன்னு தெரில, இந்த மாதிரி வந்து அதிகமாக டெத் ஆகுது கோழி குஞ்சு. எங்கள் சூப்பர்வைசர் வந்து இப்போ தான் வந்தார். வந்து இந்த மாதிரி வெள்ளை வெ ப பனை வெல்லம் இருக்குல்ல உறவுகளே, பனை வெல்லம் வந்து நல்லா காய வச்சு பனை வெல்லத்தை வந்து நம்ம பாவு காசும்ல அந்த மாதிரி காய வச்சு அதில் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி தனியாக வெது வெது வெதுப்புன்னு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் நீர் விளாவி கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி வைங்க, தண்ணி வச்சா கொஞ்சம் இழப்பு வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு உறவுகளே. அப்புறம் நேற்று நைட்டு வந்து போன ப போன இதுக்கெலாம் வந்து கோழி குஞ்சு வந்து கோழிக்கு வந்து ஊசி போடல. ஆனால் இப்போ நிறையா இழப்பு ஆகு ஆகுறதால வந்து நைட்டு தான் வந்து மணி பன்னெண்டு மணி உறவுகளே. நைட்லாம் தூங்கவே கிடையாது யாருமே. நைட்டு ஒரு ப அவர் வந்து டாக்டர் வந்து ஊசி போட வரவர் வந்து நைட்டு விருதாளம் வந்து தான் இறங்குனாரு. அவருக்கு நிறையா அப்புறம் அங்கேயும் இங்கேயும் இந்த மாதிரி கோழி பண்ணையில் வந்து கோழி நிறையா இழக்குது இல்லையா, அவங்கவுங்களுக்கும் போயிட்டு இந்த மாதிரி ஊசி போட்டு வந்திருக்காராட்டுக்கு வராராட்டுக்கு அவர். அவருக்காக நாங்கள் விருதாளம் போய் தம்பி எங்கள் வீட்டுக்காரு தம்பி ரெண்டு பேருமே போயிட்டு அங்கே அங்கே காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறமேலு அவங்க அவங்கள அந்த டாக்டரை வந்து அங்கேயே விருதாளத்துலேயே போய் இட்டுட்டு வந்து ரெண்டு பேரும் மணி பன்னெண்டு இங்கே வரக்குள்ளே டாக்டரை போயிட்டு வரதுக்குள்ள நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து அதுக்கப்புறமேலு என்னால் வந்து நான் வரட்டான்னு கேட்டேன், வராதன்ட்டாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. ரெண்டு பேர் வந்து நிறைய பேர் தம்பி நேற்றுலாம் சாயங்காலம்லாம் வந்து படுத்திருந்தான், இங்கே தான் இருந்தான், நேரத்துலேயே டாக்டர் வராரு அப்படின்னு சொன்னதால் இங்கே தான் வந்து படுத்திருந்தான். அப்போல்லாம் ஒரு டாக்டர் வந்து வர வரேன்னு சொல்லிட்டு அவரால் வர முடியல. அவருக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை, அதனால் வர முடியல. அப்புறம் நைட்டு தான் வந்தார். சரி எப்படியாவது ம கோழி குஞ்சுக்கு வந்து நம்ம மருந்து இது ஊசி போட்டாச்சுன்னா கொஞ்சம் டெத்து கம்மியாகும் அப்படின்னுட்டு நைட்டு ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு டாக்டரை போயிட்டுட்டு வந்து அப்புறம் யாரும் இல்லை. தம்பி நைட்டு பன்னெண்டு ஆயிடுச்சு, அவன் ஃபஸ்ட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து அவன் தூங்கிட்டான், வர முடியல. அப்புறம் நான் நான் எனக்கு மனசு கேட்கல. அந்த நேரத்தில் நைட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து நைட்டு பன்னெண்டு மணி உறவுகளே, நான் தம்பி எங்கள் வீட்டுக்காரு டாக்டர் நாலே பேர் தான். ஒரு ஒரு எல்லா கோழி குஞ்சும் அப்படியே அன்னக்குடியில் அப்படியே பிடிச்சி பிடிச்சி போட்டு அதுக்கப்புறம் அதில் என்னமோ ஊசி அப்படியே டொக்கு டொக்குன்னு ஒரு மாதிரி அது ஒரு மிஷின் மாதிரி இருக்குது உறவுகளே, அந்த மாதிரி அடித்து அதுக்கப்புறம் வந்து விட்டுட்டு அப்புறம் அந்த நேரத்துலேயே அவரை வந்து மணி ஒன்று பன்னெண்டுக்கு வந்தார் டாக்டரு, மணி ஒன்று ஆயிடுச்சு, ஒன்று ஒன்றரை இருக்கும். அப்புறம் அதுக்கு பிறகு அவருக்கு வந்து கா அப்புறம் அவர் வந்ததுக்கு அவருக்கு சம்பளம் கொடுக்கணும், மருந்துக்கு அவர் மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அவருக்கு வந்து காசு கொடுக்கணும், எல்லாமே கொடுத்து அவருக்கு செட்டில் பண்ணி கொண்டு போய் விட்றதுக்கு மணி ரெண்டு ஆயிடுச்சு உறவுகளே. ரெண்டா ரெண்டு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ரெண்டு மணி ஆயிடுச்சு. நேற்று நைட்டு வந்து தூக்கம் கிடையாது. இந்த கோழி கோழி குஞ்சு வச்சதுலேருந்து கோழி பண்ணை வச்சதுலேருந்து தூக்கம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்படி இருந்தும் பார்த்துக்கிட்டும் வந்து நிறைய டெத் ஆகுது உறவுகளே. நாங்கள் வந்து எவ்வளோ தான் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த கோழி குஞ்சு வச்சு ம கோழி பண்ணை வச்சதுலேருந்து தூக்கம் கிடையாது. கண்ணு முழிச்சு இங்கே தான் நான் இருக்கேன், வீட்டுக்கு போகிற வேலையே கிடையாது, சரியான முறையில் சாப்பிட்ற வேலை கிடையாது. நிறையா உறவுகள் வந்து எல்லாமே எனக்கு வந்து மார்க்ஸ் போடு, ஒரு மார்க்ஸ் போடு தங்கச்சி, உன் கைக்கு உர போடு, செப்பல் இல்லாத உள்ளே போகாத, வா என்னது சுவாச பிரச்சனை வரும்னு அப்படின்னு என் மேலே வந்து அக்கறைப்பட்டு நிறையா நிறையா நல்ல என்னோடய உறவுகள் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து சொல்கிறீங்க. அதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உறவுகளே. வந்து எனக்கு வந்து இவ்வளோ எனக்கு யாரும் வந்து சொந்த பந்தம் கூட எனக்கு இந்த அளவுக்கு யாருமே எனக்கு கிடையாது, எடுத்து சொல்கிறதுக்கு எனக்கு யாரும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கேர் எடுத்து சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உறவுகளே. ஆனால் வந்து ம் ம் என் தம்பி பொண்ணு, என் தம்பி, எங்கள் தம்பி ஒய்ஃப் தான் எனக்கு வந்து எல்லாமே முழுக்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க எல்லாருமே எனக்கு. அதான் ஏன்னா அதனால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாகுது பகல் நேரத்தில். நைட்லங்கிறதால நாங்கள் கொஞ்சம் அப்படி பார்த்துக்குறோம் உறவுகளே. உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதான் இன்றைக்கி வந்து இன்னி நைட்டு இழப்பு வந்து முப்பது முப்பது கோழி குஞ்சு செத்துருக்கு உறவுகளே. இதுதான். ஆமாம், சரி உறவுகளே, இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.